திமுக எம்எல்ஏ புகழேந்தியின் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். உழைப்பால் படிப்படியாக முன்னேறியவர் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மக்கள் பணியால் வளர்ந்து திமுக மாவட்ட செயலாளராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் உயர்ந்தவர் புகழேந்தி என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறில் ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றியதால் எம்எல்ஏவாக ஆனார் என்றும் எப்போதும் தொகுதி மக்களுக்கான கோரிக்கைகளோடு சந்திக்க வருவார் என்றும் முதலமைச்சர் கூறியிருக்கிறார். விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கலை தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் திமுக கிளை செயலாளராக அரசியலை தொடங்கிய புகழேந்தி அயராத உழைப்பால் படிப்படியாக முன்னேறியவர் என்றும் மக்கள் பணியால் வளர்ந்து திமுக மாவட்ட செயலாளராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் உயர்ந்தவர் புகழேந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றியதால் புகழேந்தி எம்எல்ஏ ஆனார் என்றும் எப்போதும் தொகுதி மக்களுக்கான கோரிக்கைகளோடு சந்திக்க வருவார் புகழேந்தி என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியிருக்கிறார். அவருடைய இழப்பு விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமல்லாது திமுகவுக்கே பேரிழப்பு என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். எம்எல்ஏ புகழேந்தியின் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார். கிளை கழக செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அரசியலை தொடங்கிய புகழேந்தி அயராத உழைப்பால் படிப்படியாக அரசியலில் முன்னேறியவர் என்றும் பணியால் வளர்ந்து மா திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் என பல பதவிகளை வகித்தவர் என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் தொடர்ந்து மக்கள் பணியாற்றி நன்மதிப்பை பெற்றார் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த இரங்கல் குறிப்பில் தெரிவித்திருக்கிறார். புகழேந்தியினுடைய மறைவு விக்கிரவாண்டி தொகுதிக்கும் விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமல்லாது திமுகவுக்கே பேரிழப்பு என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். மருத்துவர்களை தொடர்பு கொண்டு அவருடைய உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளுமாறு மருத்துவமனையில் அவர் இருந்தபோது கூறியிருந்தேன் என்றும் நலம் பெற்று திரும்புவார் என்று காத்திருந்த நிலையில் புகழேந்தியினுடைய மறைவு ஆழ்ந்த துயரை அளிப்பதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.